Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க சுகமா இருப்பீங்க, நீங்க குடும்பத்தோட சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினாலே, கர்த்தருடைய நாமத்தினாலே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து குடும்பம் குடும்பமாக பேர் பேராக ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. ஹல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, இந்த நாளிலே வேத தியானத்துக்கென்று ஒரு வார்த்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். யோவான் எழுதின சுவிசேஷத்தின் புத்தகத்திலே 6ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. யோவான் 6:37. பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும். பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும். என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? நமது ஆண்டவராக இரட்சகராக இயேசு கிறிஸ்து அருமையான இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். என்னை தேடி வருகிற எந்தவித மனிதனாக இருந்தாலும், எப்படிப்பட்ட பாவியான மனிதனாக இருந்தாலும், பாவம் செய்த மனிதனாலும், என்னை நோக்கி என்னுடைய கல்வாரிக்குள்ளாக என்னுடைய பாதமாக அடக்கலம் தஞ்சம் புகுவானானால் நிச்சயமாய் அவனை நான் புறம்பே தள்ள போவதில்லை. அவனை என்னாண்டையில சேர்த்து கொண்டு அவனை சீர்படுத்தி பலப்படுத்தி சுத்தப்படுத்தி சுத்திகரிக்கப்பட்டு பாவத்தை நீக்கி நான் இருக்கிற இடத்துல அவனை கொண்டு போக போறேன் என்று சொல்லி மிக தெளிவாய் ஆண்டவர் சொல்லுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். தேவனுக்கு பிரியமானவர்களே, அப்போ உலக மகா கனம் பொருந்திய ஆண்டவரிடத்துல எவ்விதமான மக்கள் பாவத்தை ஒப்பு கொடுத்தால் அவர் புறம்பே தள்ளிவிடாத அளவுக்கு அதன் அண்டையிலே சேர்த்து அவர் வாழ வைப்பார் என்று இந்த வசனம் அவர் வாயிலே தெளிவாய் சொல்லுகிறதை குறித்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? சரி, வேதத்துல கிட்டத்தட்ட 16 தலைமுறையை சேர்ந்த 600 வருடங்கள், 600 வருஷமாக ஒரு குடும்பத்தை தள்ளி வைத்திருக்கிறார்கள். ஒரு கோத்திரத்தில் இருந்த ஒரு மனுஷனை தள்ளி வைத்திருக்கிறார்கள். அவர்களை கர்த்தர் எப்படி சேர்த்து கொண்டார்? தள்ளி வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவன் புறம்ப ஓடல, வருஷம் வருஷம் தேவனை துதிக்க போகிறான். அப்படி பார்த்து தேவன் அவனை அதே சூழ்நிலை விடாத அளவுக்கு ஒரு நாள் மீண்டுமாக அந்த கோத்திரத்துல சேர்த்து குறித்து நம்ம பார்க்க போறோம். ஒரு குடும்பத்தை குறித்து இந்த நாள்ல பார்க்க போறோம். எடுத்துக்கொள்ளலாம். 1 சாமுவேல் புத்தகத்திலே 1ஆம் அதிகாரம், 1 சாமுவேல் புத்தகத்திலே 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்களேன். எப்பிராயீம் மலை தேசத்தில் இருக்கிற சோப்பிம் என்னப்பட்ட ராமதாயிம் ஊரானாகிய ஒரு மனுஷன் இருந்தான். அவனுக்கு எல்கானா என்று பேர். அவன் எப்பிராயனாகிய சூப்புக்கு பிறந்த தோகுவின் குமாரனாகிய எலிகூவின் மகனாக எரோகாமையின் புத்திரன். குழப்பமா இருக்கு பாருங்களேன். ஒரே ஒரு மனுஷனுக்கு எல்கானாவுக்கு எவ்வளவு எவ்வளவு இன்ட்ரோடியூஸ் பாருங்களேன், எவ்வளவு விளக்கம் தராங்க பாருங்களேன். யார் யாரோட மகன் பாருங்க. எப்பிராயிம் மலை தேசம், ராமதா என்ற ஊரு, அவனுக்கு பேரு எல்கானா, அவனுக்கு பிறந்தவர் சூப்பு, சூப்புக்கு பிறந்த தோகு, இப்படி அடுக்கிட்டே போறாங்க பாருங்க. ஏன் இவருக்கு மட்டும் இவ்வளவு விளக்கம் கொடுக்குது இந்த வேதம்? யார் இந்த எல்கானா? இந்த எல்கானாவை எப்படி கர்த்தர் தன் அண்டையில மீண்டும் சேர்த்து கொண்டார்? எல்கானா என்பவர் மிகவும் ஒரு குடியான மனிதன். ஒன்று, அவர் வருஷம் தோறும் ஆண்டவரை துதிப்பதற்காக சீலாவிலே தேவனை பெட்டி இருக்கிற ஆலயத்தில் இருக்கிற அந்த சீலாவிலே தேவனை துதிக்க தன் குடும்பத்தோடு கடந்து போய் வருவார். குடும்பத்தோட கடந்து போய் வருவார். அவருக்கு இரண்டு மனைவி. முதல் மனைவிக்கு பேர் அங்க சொல்றாங்க, முதல் மனைவி பேரு அன்னாள், இரண்டாவது மனைவிக்கு பேரு பெனின்னாள். அன்னாள் என்று சொன்னா கிருபை பெற்றவள் என்ற அர்த்தம், பெனின்னாள் என்றா விலையேற பெற்றவள் என்ற அர்த்தமா. இந்த ரெண்டு மனைவியோட மூத்த மனைவி, அதாவது இளைய மனைவிக்கு அநேக பிள்ளைகள் உண்டு, மூத்த மனைவியோட அன்னாளுக்கு பிள்ளை இல்லை. பாருங்களேன், இந்த அன்னாளுக்கும் எல்கானா ஒரு குடும்பத்திற்கும் இயேசு சொன்ன வசனத்துக்கு மிகுந்த தொடர்பு இருக்குது பாருங்களேன். அதாவது என்னை தேடி வருகிற ஒருவனை கூட நான் புறம்பே தள்ளுவதில்லை. நன்றாய் கவனிக்கணும் தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே. இந்த எல்கானாவுக்கு இரண்டு மனைவி. பெனினாளுக்கு அநேக குழந்தை கொடுத்த தேவன் அன்னாளை மாத்திரம் அவருடைய கர்ப்பத்தை அடைத்திருந்தார். வாசிக்கிற 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்துல 5 வாசிக்கிறேன். அன்னாளை சிநேகித்தபடியினால் அவளுக்கு இரட்டிப்பான பங்கு கொடுப்பான் எல்கானா, கர்த்தரோ அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தார். ஏன் அவளுடைய கர்ப்பத்தை மட்டும் அடைச்சிருக்கணும் பாருங்களேன். ஏன் அடைத்தார் என்று சொன்னால் மிக முக்கியமான ஒரு கருத்து இங்கு அடங்கியிருக்கிறது. மிக அருமையான வெளிப்பாடை கர்த்தர் வச்சு, ஏன் எல்கானாவுடைய மனைவியாக அன்னாளுடைய கர்ப்பத்தை கர்த்தர் அடைக்கணும்? இதனுடைய பின்னணி நம்ம பார்க்கலாம் பாருங்களா. இந்த எல்கானா என்பவர் யாரு? எல்கானா என்பவர், அவரை குறித்து நம்ம சொல்ல, அவர் ஒரு லேவி கோத்திரத்தை சேர்ந்தவர். 1 நாளாகம புத்தகத்துல நம்ம வாசிக்கிற பாரு, 1 நாளாகமம் 6ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறது எல்கானா யாருன்னு சொல்லப்பட்டிருக்கும். வாசிக்கிறோம் பாருங்க. லேவியின் குமாரர் கெர்சோன், கோகாத், மெராரி என்பவர்கள். கோகாத்தின் குமாரர் அம்ராம், இட்சார், எப்ரோன், ஊசியல் என்பவர்கள். பாருங்களேன், இப்படி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர நான் தெரியணுன்றதுக்காக சொல்றேன். அப்போ இந்த எல்கானா என்பது யாருன்னா லேவி கோத்திரத்தை சேர்ந்தவர், அம்ராம் உடைய தம்பிங்க. அதாவது கோகாத்தினுடைய குமாரர்கள் தான் இந்த அம்ராம், இட்சோர் இப்படி தொடர்ந்து வருது. அவங்களுக்கு பிறந்த பிள்ளை தான் எல்கானா. அப்படின்னா எல்கானா எந்த கோத்திரத்தை சேர்ந்தவர்? லேவி கோத்திரத்தை சேர்ந்தவர். இன்னும் ஒரு வசனத்தை கூட வாசித்து பாருங்களேன். 1 நாளாகமம் 6ஆம் அதிகாரத்துல 22, கோகாத்தின் குமாரில் ஒருவன் அமினதாப், இவன் குமாரன் கோராகு, இவன் குமாரன் ஆசீர், இவன் குமாரன் எல்கானா. நல்லா கவனிங்களா. அப்ப கோகாத்துக்கு பிறந்த பிள்ளைகளை பத்தி சொல்றாங்க. அதுல ஒரு பிள்ளை தான் எல்கானா. இவங்க எல்லாம் யாருன்னா கோராகின் கூட்டத்தை சேர்ந்தவர்கள்.
இப்படி இந்த கூட்டத்திலிருந்து ஆண்டவரோடு தொழுது கொண்டிருக்கும் பொழுது மோசே ஊழியம் செய்து கொண்டு வருகிறார். மோசே ஊழியத்தை செய்து கொண்டு வரும்போது ஆரோனும் அவரோட கூட ஊழியத்தை செய்கிறாரு. அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது ஆரோனை கர்த்தர் வல்லமை எடுத்து பயன்படுத்துகிறார். இந்த கூட்டம் என்ன செய்யுதுன்னு பார்த்தா, இந்த ஆரோனுக்கு உடைய கூட பிறந்தவர் தான் இந்த கோகாத்தின் புத்திரர்கள், கோராகின் புத்திரர்கள். இவங்கெல்லாம் சித்தப்பா பிள்ளைங்க பாருங்களேன். அதுலதான் எல்கானா பிறந்திருக்கிறார் லேவி கோத்திரத்துல. இப்படி இருக்கும்போது பிரச்சனை வருது, ஊழியத்துல பிரச்சனை வருது பாருங்களேன். ஆரோனுக்கு விரோதம் எழும்புறாங்க. வாசிக்கிறேன் பாருங்க, எண்ணாகமம் 16ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்களேன். லேவிக்கு பிறந்த கோகாத்தின் குமாராக இத்சேயர் மகன் கோராகு என்பவன் ரூபன் வம்சத்துள்ள எலியாபின் குமாரனாகிய தாத்தானையும் அபிராமையும் பேலேத்தின் குமாரனாகிய ஓனையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் புத்திரர் சபைக்கு தலைவர்களுக்கும் சங்கத்துக்கு அழைக்கப்பட்டவர்களும் பிரபலமானமாகிய 250 பேரோடு கூட மோசேக்கு முன்பாக எழுப்பி நின்று வாதிடுகிறான். உங்களை தான் கர்த்தர் அழைச்சாரா, என்ன அழைக்கலையா அப்படின்னு சொல்லி வாதுற. யாரு? ஆரோனுடைய சொந்த சொந்த ஜனங்கள், அங்காளி பங்காளிகள். அதுலதான் இந்த கோராகு வம்சம் வருது. இத்சேரன் குமார கோராகு வம்சம் வருது. அந்த கோராகு வம்சத்துல எல்கானா பிறந்தார். அதனால பெரிய பிரச்சனை வந்துச்சு பாருங்களேன். பிரச்சனை வந்து கர்த்தருக்கு விரோதமாக, ஒரு ஊழியக்காரனுக்கு விரோதமாக எவன் எழும்பினால், அண்ணன் தம்பியா இருக்கட்டும், அங்காளி பங்காளியா இருக்கட்டும், நீண்ட கால விசுவாசிகளா இருக்கட்டும், ஒரு சாதாரண ஒரு விசுவாசி ஊழியக்காரன் சொல்லி அற்பமா நினைச்சாங்க. எந்த ஊழியக்காரனும் தேவனாலதான் அழைக்கப்பட்டிருக்க முடியும். அதுக்கு உதாரணத்துக்கு ஒரு வசனம் சொல்றேன் பாருங்க. எபிரேயர் புத்தகத்துல அந்த 5ஆம் அதிகாரத்துல அவர் எவ்வளவு அழகா சொல்றாரு, ஆவியானவர் எவ்வளவு அழகா சொல்றாரு. 5ஆம் அதிகாரத்துல நான் வாசிக்கிறேன் பாருங்க, 4 வசனம். மேலும் ஆரோனை போல தேவனால் அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் இந்த கனமான ஊழியத்திற்கு தானா ஏற்படுகிறது இல்லை. அப்ப ஊழியம் என்பது தானா வந்து ஓடி வந்து ஒட்டிக்கிறது ஊழியம் கிடையாது, தேவனால் தான் ஏற்படுத்தப்படணும். அப்படி ஏற்படுத்தப்பட்டவன் தான் இந்த ஆரோன். இந்த ஆரோனை அற்பமாய் பேசுகிறார்கள். எந்த ஊழியக்காரன் அற்பமா பேசக்கூடாதுங்க, தேவனுக்கு கோபம் வந்துடும். புரிந்து கொள்ளுங்கள் தேவ ஊழியக்காரர்களே, தேவ விசுவாசிகளே. இங்க பேசும்போது ஆண்டவருக்கு மிகுந்த கோபம் வந்துட்டு பாருங்களேன். உடனே என்ன செய்யறாருன்னா, இந்த கோராகின் கூட்டத்தை நான் அழிச்சிட போறேன், இந்த கோராகின் கூட்டத்தை நான் அழிக்க போறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் அவனை தூப கலசம் எடுத்துட்டு வாங்க. 250 பேர் நிக்கிறான். லேவி கோத்திரத்துல ஒரு பகுதி கோராகின் கூட்டம், அதுக்குள்ளதான் எல்கானா பிறந்திருக்கிறார். உடனே அங்க பாருங்க, கோபம் வந்து சொல்ற, இந்த பூமியை நான் பிளந்து இந்த மக்களை நான் உயிரோடு எடுத்து போட போறேன்னு சொல்லும்பொழுது சொன்னது போல ஆண்டவர் சொன்னது நடக்குது பாருங்களேன். வாசிக்கிறேன் எண்ணாகமம் 16ஆம் அதிகாரத்துல 31. அவன் இந்த வார்த்தையெல்லாம் சொல்லி முடித்தவனே அவர்கள் இன்னும் இந்த நிலம் பிளந்தது, பூமி தன் வாயை திறந்து அவர்களையும் அவர்கள் வீடுகளையும் கோராக்குரிய எல்லா மனிதரும் அவர்களுக்கு உண்டான சகல பொருட்களையும் விழுங்கி போட்டது. பாத்தீங்களா, 250 பேர் இறந்து போயிடறாங்க. யார் இவங்க? லேவி கோத்திரத்தை சேர்ந்தவங்க. அதனால அந்த நாள்ல இருந்து ஒரு வழக்கம் என்னன்னு சொன்னா, லேவி கோத்திரத்துல இவங்க ஊழியத்தை செய்கிறதுக்கு தகுதியற்றவர்களாய் போய்விட்டார்கள். இந்த மக்கள் ஏத்துக்கல, அந்த சங்கம் ஏத்துக்கல, இந்த கோத்திரம் ஏத்துக்கல. இவங்க கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செஞ்சாங்க. அதனால இந்த கோராகின் கூட்டம் மாத்திரம் ஆசாரிப்பு ஊழியத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒதுக்கி வச்சுட்டாங்க. அதுல பிறந்து வந்தவன் தான் எல்கானா. நம்ம பார்த்தோம், என்ன பார்த்தோம்? என்னை நோக்கி வர்றவங்களை, என்னை தேடி வர்றவங்களை, என் அண்டையில் வர நான் யாரும் புறம்பே தள்ள மாட்டேன். அதனாலதான் எல்கானா மாத்திரம் ஆசாரி ஊழியத்தை செய்ய முடியல. அவன் கோராகின் வம்சத்தில் விழுந்தவன். லேவி கோத்திரம் தான், ஆனா லேவி கோத்திரம் ஊழியத்தை செய்ய முடியல. அவங்க பண்ண தவறுனால சேர்த்துக் கொள்ள முடியல. கிட்டத்தட்ட 16வது தலைமுறை தான் எல்கானா. 600 வருஷம் தேவனுடைய ஊழியம் பண்ணல. ஆனா அவன் என்ன செஞ்சான்? தேவனை தொழுது கொள்வதை விட்டு விடவில்லை. குடும்பமாக வருஷம் வருஷம் தன் மனைவி பிள்ளைகளோடு சேர்ந்து அங்க ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் நோக்கி வர்ற பிள்ளைகளை கர்த்தர் அப்படியே விட்டுற மாட்டாருங்க. எப்படி சேர்க்கிறார் பாருங்களேன். அன்னாள் மூலியமா தான் சேர்க்கிறார். பார்த்தார் இந்த கோத்திரத்தை. இந்த எல்கானா என்ன பண்றான்? கோராக கூட்டமா இருந்தா கூட, கோத்திரமா இருந்தா கூட, லேவி கோத்திரமா, ஆனா தேவனுக்கு பயந்தவனா இருக்கனால மீண்டும் என்னுடைய ஊழியத்துக்கு அவனை சேர்க்கணுமே, அந்த கோத்திரத்தை அவனை சேர்க்கணுமே என்று கர்த்தர் முடிவு பண்ணுகிறார் பாருங்க. முடிவு பண்ணி அதுக்கு பயன்படுத்தப்பட்ட துருப்பு சீட்டு தான், பயன்படுத்தப்பட்ட கதாபாத்திரம் தான், பாத்திரங்கள், உண்மையான பாத்திரம் தான் அன்னாள். அன்னாளுடைய கர்ப்பத்தை கர்த்தர் அடைத்து விட்டார். பாருங்க, நல்லா கவனிங்க, அடைத்து விட்டார். அன்னாள் மூலியமாக இந்த லேவி கோத்திரத்துக்கு மீண்டும் எல்கானா குடும்பத்தை கோராக கூட்டத்தை கொண்டு சேர்க்கணும்னு கர்த்தர் பிரியப்படுகிறார். அதுக்காக அடைக்கிறார் பாருங்க. அவங்க சும்மா இல்லை, இதுதான் நல்ல ஒரு குடும்பம். ஒரு பிரச்சனைன்னு வந்தா அழுது புலம்புவாங்க, மற்றவர் மேல் சாட்டி விடுவார்கள். ஆனா அன்னாள் யாரையுமே குற்றப்படுத்தல, அழுகுறா. அழுது ஒரு 5 விதமான ஜபத்தை எடுக்கிற பாருங்களேன். வருஷம் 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 எல்கானா குடும்பம் 2 மனைவி சேர்ந்து தேவாலயத்துக்கு போய் அடித்து புசித்து பலியிட்டு புசித்து சந்தோஷப்படுப்பாங்க. ஆனா அன்னாள் மட்டும் அழுது கொண்டிருப்பாள். எந்த காரணம்னு பாத்தீங்கன்னா, பிரிந்து போன கோத்திரத்துல மீண்டும் எல்கானா சேரணுன்றதுக்காக தான், அவரோட வம்சம் சேரணுன்றதுக்காக கர்த்தர் விதமான காரியங்களை செய்கிறார். ஆனா அன்னாள் அருமையான ஒரு ஜெபத்தை இருக்க. முதல்ல எப்படி ஜெபத்தை இருப்ப பாருங்களா. 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல அவள் போய் மனம் கசந்து அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். எதற்காக இந்த விண்ணப்பம் தெரியுமா? எனக்கு ஒரு சந்ததி வேண்டும், எனக்கு ஒரு சந்ததி வேண்டும், ஒரு ஆண்மகன் வேண்டும். அப்படி வந்து அந்த ஆண்மகன் பிறந்தா உடைய ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்கணும் பண்றா. அப்புறம் முதல் ஜெபம் அவன் மனம் கசந்து பண்றான். ரெண்டாவது பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்றான், ரெண்டாவது ஜெபம். மூன்றாவது ஜெபம் வெகு நேரம் ஜெபம் பண்றான், 1 சாமுவேல் 1:12. நான்காவது ஜெபம் தன் இருதயத்தை ஊற்றி ஜெபம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. அந்த ஜெபத்தை ஏறெடுத்த உடனே அவ அந்த நாள்ல இருந்து துக்கமுகமாய் காணப்படவில்லை. நல்ல கவனி, தேவனுக்கு பிரியமான பிள்ளை, பொருத்தனை பண்றா, எனக்கு ஒரு ஆண்மகனை கொடுத்தா உங்களுடைய ஊழியத்துக்கு கொடுத்துருவேன். பாருங்களேன், தள்ளப்பட்டிருக்கிற கோத்திரத்தை கர்த்தர் எப்படி கொண்டு வந்து சேர்க்கிறார். என் அண்டையில வருவன், நான் எவனையும் புறம்பே தள்ளுவது இல்லை என்று சொல்லி வேத வசந்தபடியாக எல்கானாவை மீண்டும், எல்கானாவுடைய வம்சத்தை மீண்டும் கர்த்தர் கொண்டு வருவதற்கு முயற்சி பண்ணுகிறார். முயற்சி செய்து விட்டார். அன்னாள் மூலியமாக கேட்டா ஒரு குழந்தையை கொடுத்தார். குழந்தைய அவள் பொருத்தனை பண்ணி ஆண்டவர் இடத்துல ஒப்பு கொடுத்துட்டார். அந்த குழந்தை தான் சாமுவேல். ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? பாருங்க, ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. 2 1 சாமுவேல் 6ஆம் அதிகாரத்துல நான் வாசிக்க பாருங்களேன், 27 வாசிக்கிறேன் பாருங்க. இவன் குமாரன் எலியாப், இவன் குமாரன் எரோகாம், இவன் குமாரன் எல்கானா. பாத்தீங்களா? சாமுவேலின் குமாரன் அவருடைய முதற் பேரான வஷ்ணி அபி என்பவர்கள். என்ன அர்த்தம்னா, எல்கானாவுக்கு குமாரன் தான் சாமுவேல். சகல தேசத்துக்கு, இஸ்ரவேல் தேசத்துக்கு தீர்க்கதரிசியாக ஒரு குமாரனை கொடுத்தார். கொடுத்தது மாத்திரமல்ல, 600 வருஷமாக தள்ளப்பட்டிருந்த எல்கானாவுடைய கோத்திரத்துல, லேவி கோத்திரத்தை மீண்டும் சாமுவேல் தீர்க்கதரிசியாக உள்ளே சேர்க்கிறார். இதுதாங்க கர்த்தர் செய்கிற காரியம். அதில் சொல்லாம, என்னிடத்தில் வருகிற நான் யாரை நீ புறம்பே தள்ளுவதில்லை, என்னை நோக்கி வருவானால் நிச்சயமா நான் சேர்த்துக் கொள்வேன் என்று சொல்லி அந்த பிரிந்து போன கோத்திரத்தை மீண்டும் இணைக்கிறார் ஆண்டவர். அப்படி வாழ்க்கையில கூட தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, நான் பாவி, நான் வந்து எதுக்கு லாக்கி இல்ல, என்னெல்லாம் வந்து ஆண்டவர் ஏத்துப்பாரா அப்படின்லாம் நினைச்சிடாதீங்க. நீதிமொழிகள் புத்தகத்தை சொல்றாரு 28:13, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுறனோ இரக்கம் பெறுவான். நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்யுங்க, கர்த்தர் நிச்சயமா நம்மளை பிரிந்து போய் அவரை விட்டு தூரமாக போயிருக்கிற பாவியா இருக்கிற நம்மளை மீண்டும் அவர் அண்டையிலே சேர்த்துக் கொள்வாராம். தேவனுக்கு பிரியமானவர்களே, எவ்விதமான பாவியா இருக்கலாம், எவ்விதமான பாவங்கள் செஞ்சிருக்கலாம், விரோதங்கள் கூட்டலாம், ஊழியத்துக்கு விரோதம் பேசியிருக்கலாம், ஆத்தும அறுவடை செய்ய தடையா இருந்திருக்கலாம். கவலைப்படாதீங்க, ஒப்பு கொடுங்க. உங்களுடைய பாவத்தை கல்வாரில் ஆணிப்பட்ட பாத்துல ஒப்பு கொடு, அதை நீக்கி சுத்தம் செய்து அவர் உங்களை ஏற்றுக்கொள்ள வல்லவராக இருக்கிறார். இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கிறேன் கேளுங்க. 1 யோவான் 1ஆம் அதிகாரத்துல 8 வாசிக்கிறேன் பாருங்களேன். நமக்கு பாவம் இல்லைனால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களா இருப்போம், சத்தியம் நமக்குள் இருக்காது. நம்முடைய பாவங்களை நம்ம அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதி உள்ளவராக இருக்கிறார். நாம் பாவம் செய்யவில்லை என்று நாம் அவரை பொய்யராக்கிறவர்களா இருப்போம், அவருடைய வார்த்தை நமக்குள் இராது. எவ்வளவு அழகாய் சொல்லப்பட்ட வார்த்தை பாரு தேவ பிரியமானவர்களே. அப்போ தள்ளப்பட்டுட்ட, தேவனோட தூரம் போயிட்ட, நான் பாவி, நான் தேவனுக்கு அவருடைய சமூகத்துல துதிப்பதற்கு ஆரோக்கியம் தகுதி இல்லை நினைத்து விடாதீர்கள். பாவத்தை ஒப்பு கொடுங்க. எல்கானா தள்ளப்பட்டவன் தான். எல்கானா என்ற குடும்பம், அவருடைய குடும்பம் தள்ளப்பட்ட குடும்பம், லேவி கோத்திரத்தில் தள்ளப்பட்ட குடும்பம், ஆசாரி ஊழியம் செய்யாதபடிக்கு தடுத்து போடப்பட்ட குடும்பம் தான். ஆனா தேவனை தொழுது கொண்டு அவன் விட்டுவிடவே இல்லை. தொடர்ந்து தேவனை துதிச்சார். ஒரு நாள் வந்தது, அந்த எல்கானா கோராகின் கூட்டத்தில் ஒரு சந்ததியில லேவி கோத்திரத்தில் மீண்டும் சாமுவேலை அன்னாள் வயிற்றிலிருந்து சாமுவேலை பிறக்க செய்து மீண்டுமாக அதை இணைத்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்தினார். ஏமான அல்லேலூயா. அப்படியே வாழ்க்கையில அப்படித்தாங்க, நம்முடைய வாழ்க்கையில அப்படித்தான். புள்ள பாவம் செஞ்சிச்சா, பெண் பிள்ளை ஆண் பிள்ளைகள் பாவம் செஞ்சுட்டாங்களா, கவலைப்படாதீங்க. கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி திருத்தி அவனை கொண்டு வாங்க. சில பேர் நோய் வாய்ப்பட்டுட்டாங்கன்னா, ஏன்னா நோய் பட்டவங்களுக்கு தான் அந்த விஷயம் தெரியும். நோய்பட்டாங்கன்னா, நான் இது ஒரு நாள் உனக்கு இந்த வேலை செஞ்சேனே ஆண்டவரே, உங்களுடைய ஊழியத்தை செஞ்சேனே ஆண்டவரே, நான் உண்மை ஒத்தும் பரிசுத்தமா இருந்தேனே, எனக்கு ஏன் அந்த பிரச்சனை பாடுகள் கேட்கலாம். உண்மைதாங்க.
இந்த பாடுகள் நிமித்தமாக அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த கூட அவர் அனுமதித்திருக்கலாம். அவரை விட்டு ஓடிவிடக் கூடாது, அவரை விட்டு ஓடிவிடக் கூடாது. அவருடைய அணிப்பட்ட பாதத்திலேயே முத்தம் செய்து கடங்க. நிச்சயமாய் ஒரு நாள் எல்கானாவின் குடும்பத்தை சேர்த்த தேவன் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை, வியாதி பிரச்சனையை, கடன் பிரச்சனையை, பாவ பிரச்சனை எல்லாவற்றையும் நீக்கி நிச்சயமாய் மீண்டும் அவர்களை சேர்த்துக் கொண்டு அவர் இருக்கிற இடத்துல கூட்டு போக அவர் வல்லவராக இருக்கிறார். எனவே தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, நாளை தினத்திலே பரிசுத்த நாளைக்கு மறுநாள் தினத்திலே பரிசுத்த ஓய்வு நாள். யாரும் சபை கூடுதல் விட்டு விடாதீர்கள், சந்திங்கள், கர்த்தரை ஒரு சேர ஆராதிங்கள். கர்த்தர் உங்களை உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பங்கள், உங்கள் பிள்ளைகள், உங்கள் வேலைஸ்தலங்கள், உங்கள் வருமானங்கள், உங்கள் ஊழியங்கள், உங்களுடைய ஆண் பிள்ளை, பெண் பிள்ளை, வாலிப பிள்ளைகளை யாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து காக்க கடவராக. God bless you. Praise the Lord.